பொள்ளாச்சி அருகே பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோவிலில் நடைபெற்ற மயான பூஜை பக்தர்களின் பெரும் திரளில் விமரிசையாக நடைபெற்றது. கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய குண்டம் திருவிழாவில் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான மயான பூஜை நேற்று நள்ளிரவு நடைபெற்றது. மயான பூஜைக்காக நள்ளிரவு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் அருளாளிகள் தலைமையில் அம்மனின் சூலம் தாங்கி 20க்கும் மேற்பட்ட அருளாளிகள் ஆழியாற்றங்கரையில் உள்ள மயானத்திற்கு சென்றனர். மயான மண்ணால் மயான தேவதையின் உருவம் உருவாக்கப்பட்டிருந்தது. நள்ளிரவு 2 மணி அளவில் பம்பை இசை முழங்க திரை விலக்கப்பட்டது. அருளாளி அருண் அம்மனின் மண் உருவத்தை சிதைத்து வாயில் எலும்பை கவியவாறு பம்பை இசைக்கு ஏற்ற நடனமாடினார். பட்டு சேலையில் பிடிமண் எடுத்து பூஜை நடைபெற்றது. பின்னர் மயான பூஜை இரவு 3 மணிக்கு முடிவடைந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதில் பங்கேற்றனர். பாதுகாப்பு ஏற்பாடாக 100க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் ஊர்காவல் படையினர் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து வரும் வியாழக்கிழமை இரவு 10 மணிக்கு விழாவின் முக்கிய நிகழ்வான குண்டம் பூ வளர்த்தல், வெள்ளிக்கிழமை காலை 7 மணிக்கு குண்டம் இறங்குதல் நடைபெறவுள்ளது.